தமிழ்நாட்டோட வளர்ச்சி 2011ல இருந்து 2021 வரைக்கும், 2021ல இருந்து 2024 வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞர், வள்ளுவர் கோட்டத்தின் சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞர். நான் சொல்றேன், 2011ல இருந்து 2020 வரைக்கும் 10 வருஷம் வள்ளுவர் கோட்டம் எப்படி இருந்ததுதான் அது மாதிரிதான் தமிழ்நாட்டு இருந்தது. இடிஞ்சு போன மண்டபமா இருந்தது. யாரும் இந்த வள்ளுவர் கோட்டத்தை அணுகவில்லை. இந்த அரங்கு ஒண்ணும் இல்ல, பாலியல் தன்மைகள் சூழ்ந்திருக்கும், ஒட்டடைகள் இருந்தது. அப்படிதான் 2014 வரைக்கும் 2020 வரைக்கும் தமிழ்நாடு ஆட்சி முறை இருந்தது. இன்று நம் தமிழ்நாட்டு முதல்வர் இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பித்து நவீன தமிழ்நாடு எப்படி ஜொலிக்கிறதோ அது போல் இன்னைக்கு வள்ளுவர் கோட்டம் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை.